கிராமப்புற பள்ளி மாணவர்களுக்கான கோடைக்கால கூடைப்பந்தாட்ட பயிற்சி முகாம் திண்டுக்கல் மாவட்டம் பட்டிவீரன்பட்டியில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகே Pattiveeranpatti N S V V matric பள்ளி சார்பில் கிராமப்புற பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான கோடைக்கால இலவச கூடைப்பந்தாட்ட பயிற்சி முகாம் நடைபெற்றது. ஒன்பது வயது முதல் பதினான்கு வயது வரையிலான பள்ளி மாணவ மாணவிகள், விளையாட்டு வீரர்கள் இந்த முகாமில் பங்கேற்றனர். காலை மாலை இரு வேளைகளிலும் சிறந்த பயிற்சியாளர்களை கொண்டு இந்த மாணவர்களுக்கு பயிற்சி வழங்கப்படுகிறது. தொடர்ந்து இருபது நாட்கள் நடைபெறும் பயிற்சி முகாமில் வத்தலகுண்டு, பட்டிவீரன்பட்டி, ஐயம்பாளையம், சித்தரேவு உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதிகளைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவியர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பயிற்சியில் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். பயிற்சியினை சென்னை லயோலா கல்லூரியின் முன்னாள் உடற்கல்வி இயக்குநர் ஜெயசீலன் தொடங்கி வைத்து மாணவர்களுக்கு பயிற்சி அளித்தார். கிராமப்புற மாணவர்களுக்கு கூடைப்பந்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அனைவரும் கூடைப்பந்து விளையாட வேண்டும் என்பதற்காக கோவை தனியார் நிறுவனம் சார்பில் பயிற்சி பெறும் வீரர்களுக்கு இலவச சீருடை, உணவு மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் திண்டுக்கல் கூடைப்பந்து கழக தலைவர் செண்பகமூர்த்தி, செயலாளர் ஞானவேல் உள்ளிட்டோர் பங்கேற்று மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த பயிற்சி முகாம் ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர் செந்தில்குமார் செய்திருந்தார்.